கொத்து கொத்து கொத்தல
சும்மா வரல கொத்தல்ல வேற என்ன நீ கோலி ஒன்று கொத்து நேற்றத்தோல ஒரு ஸ்லோப்பியா கிட்டாத புஜோனோட கொடுத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய்.
டேய் என்ன ஒரு பையன்
ஆ பதினையாயிரமா எனத்துக்கு?
ஏனம் நான் சென்னை இல்ல மத்த ரெஜிஸ்டர் பண்ணியிருந்ததுக்கு வெளிநாட்டுக்கு போகு.
நீ போற உள்ள பைசா எல்லாம் வேண்டி தீத்துட்டு ஏன்னா வேணா பைசா முதல்ல கடன் பைசா ஏன்
ஏன் புல இது ஒரு நான் வெளிநாட்டுக்கு போன போறோம் ஒன்னு சம்பளம் ஃபர்ஸ்ட் சம்பளத்துல அனுப்பி ஆ இவன் இப்போடா வந்தேன்
நானே ஸ்லோப்பியா உள்ள பிடிச்சி செலவு செலவுக்கு பைசா
லே உழு தோண்டல நீ ஒன்னு அங்க இல்ல போடதுன்னு அதுல நிறைய கிடச்சும்ல
புழுதோன்னியா
அங்க கிட்டாத மகன் நேற்றே அடிச்சு வரணும் இல்ல
நிறைய கிட அப்படியா? உன எனக்கு பதினாயிரம் ரூபா
என்ன வேணாம் தர வைக்குமா அவனோடு.
உன என்ன என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் உன
மத்த paramedical கோர்ஸ் முடிச்சேன் இல்ல, அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ண.
கொடுக்காத உள்ள பைசா
உனக்கு அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு இல்லை, பைசா ஒன்றும் கேட்காது, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ பின்ன
இவ்வளவு அமௌண்ட் ஒன்றும் ஆகாது. இல்லை ஒரு அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய் என்ன அதுக்குள்ளதான் வரும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
அப்படியா?
போகல ஏகப்பட்ட பைசா வரும்.
யார் ஜன எல்லாரும் பதினஞ்சு
அப்பு நீ வா, நான் அவனை கூட்டிட்டு போறேன். மீன் கடந்துட்டேன், நீ வா வா.
வா மீனை போடு.
ஒரே
வேலை நீ மீன் கடந்து போறியா நீ?
ஸ்லோப்பியா கடந்து.
வா வாலே.
ஒரே ஒரு ஸ்லோப்பியா பிடிச்ச.
மக்களை எப்படி நர்சிங் முடிச்சுட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அதே மாதிரி தான் paramedical முடிச்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்போ paramedical முடிச்சு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ஏஜென்ட் வழியா போனா பத்துல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபா வரும். paramedical கவுன்சில் ஆஃப் இந்தியா இதோட சவுத் இந்தியன் பிரான்ச் தான் நாகர்கோயில் இருக்கு. நாகர்கோயில கரெக்டா எங்க இருக்குன்னா
மக்களே, இது நாகர்கோவில்ல கரெக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம நாகர்கோவில் பெருவிளை ஜங்ஷன்ல தான் இருக்கு.
மக்களே, நம்ம நர்சிங் முடிச்சுட்டு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி இங்க ஒர்க் பண்றோமோ வெளிநாட்டுக்கு போறோமோ சேம் அதே ப்ராசஸ் தான். paramedical முடிச்சாலுமே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். எங்கன்னா டெல்லியில போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ஆமா மக்களே, நம்ம டெல்லிக்கு ஏஜென்ட் வழியா போய் நம்ம இதை ரெஜிஸ்டர் பண்ணோம்னா பத்துல இருந்து பன்னிரெண்டாயிரம் வரை செலவாகும். அதே இதை நம்ம இவங்க கிட்ட பண்ணோம்னா வெறும் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி diploma nursing, A N M nursing, x-ray technician, lab technician இந்த மாதிரியான மெடிக்கல் கோர்ஸுக்கான எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனும் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் இதை இவ்வளோ கம்மியான ரேட்ல பண்ண முடியுதுன்னா நம்ம சவுத் இந்தியாவோட பிரான்ச் மேனேஜர் ஆட்டு ஷிபு அண்ணா இருக்காங்க. ஸோ அவங்க இதை பண்ணி கொடுக்குறாங்க.
ஆல் இந்தியன் நியூட்ரோபதி, அதுக்கப்புறம் வந்து யோகா எஜுகேஷன் கவுன்சில், இந்த மாதிரி கோர்சஸ்க்குமே இவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியன் அலைடு ஹெல்த் ஸ்டூடெண்ட்லயுமே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது இவங்க ஹெல்ப் பண்றாங்க.
மக்களே, paramedical கோர்ஸ் முடிச்சுட்டு அடுத்ததா வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
மக்களே, அந்த கோர்ஸ் மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான மெடிக்கல் கோர்ஸுமே இவங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதோட டீட்டெயில் வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் கொரிஸ் இருந்தால் நீங்க கால் பண்ணி கேட்கலாம்.